Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் விருப்பன் திருநாள் சித்திரை தேரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரங்கனுக்காக அரச கட்டளையை இன்றும் காக்கும் பாமர மக்களை பற்றி அறியலாம். விருப்பன் திருநாளினுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் அறியலாம். அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரும் சித்திரை திருவிழா இது. இது தொடங்கப்பட்டது ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டு. இதற்கு விருப்பன் திருநாள் என்று பெயர் வந்த காரணத்தையும் நாம் அறிந்து கொள்ளலாம். விஜயநகர பேரரசின் விருப்பண்ண உடையார் தொடங்கி வைத்ததால் இதற்கு இவ்வாறு பெயர் வந்தது. நம்பெருமாள் துலுக்க படையெடுப்பினால் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியேறி மீண்டும் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு, அதாவது மொத்தம் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் விஜயநகர மன்னர்களின் பெரும் முயற்சியால் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். ஆயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு படையெடுப்பின் போது பனிரெண்டாயிரம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அரங்கத்தை காக்க உயிர் துறந்தனர். கோவிலை மீண்டும் முழுமையாக செயல்பட வைக்க பனிரெண்டு வருடங்கள் ஆனது. விஜயநகர பேரரசின் சங்கமகுல மன்னனின் இரண்டாம் ஹரிஹரன் மகன் விருப்பண்ண உடையார் ஸ்ரீரங்கத்தின் சிற்றரசனாக நியமிக்கப்பட்டார். ஸ்ரீரங்கத்தின் பொருளாதாரம் மிக பாழ்பட்டு கிடந்த நேரம் அது. விருப்பண்ண உடையார் ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுக்கு பதினேழாயிரம் பொற்காசுகளும் ஐம்பத்தி ரெண்டு கிராமங்களும் தானமாக கொடுத்து சித்திரை தேர்விழாவை தொடங்கி வைத்தார் என்பது புராண செய்தி. ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பெருமாள் திரும்ப வந்தாலும் உற்சவங்களை ஆரம்பிக்க முடியவில்லை. முகலாய படையெடுப்பினால் கோவிலும் ராமானுஜர் செய்து வைத்த முறைகளும் கைங்கரியப்பாரர்களும் முற்றிலுமாக சிதைந்து போனது. அதாவது கோவிலுக்கான நிதி என்பதோ கோவில் பண்டாரம் என்பதோ இல்லாமல் போனது. ஸ்ரீரங்கத்தை நிமிர்ந்தோங்க செய்தாக வேண்டும், பழைய எழுச்சி பெற்றாக வேண்டும் என விருப்பண்ண உடையார் சிந்தித்தார். ரங்கன் அவர் புத்தியில் புகுந்தார். விருப்பண்ண உடையாரின் பெயரால் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி மூணாம் ஆண்டு சித்திரை மாதத்தில் நம்பெருமாளின் ரேவதி திருநட்சத்திரத்தில் தேரோட்டத்தை ஏற்படுத்தி வைத்தார். அதாவது கோவில் விழா ஏற்பாடாகி உள்ளது. அவரவர் சக்திக்கேற்ப விளைபொருட்கள் மற்றும் தனத்தை நிதியை அரங்கனுக்கு அர்ப்பணிக்க கோரிக்கை விடுத்தார். சித்திரை திருவிழா குறித்த தகவல் சுற்றுப்புற கிராமங்களுக்கு எல்லாம் பறையடிக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டது. துலுக்க படையெடுப்பால் நாசமான ஊர்கள், நொந்து போன மக்கள் இந்த திருவிழாவிற்கு வருவார்களா, நிதி பொருள் தருவார்களா என பலருக்கும் சந்தேகம் உதித்தது.
அது எப்படி நடக்காமல் இருக்கும்? அழைப்பது அரங்கன் அல்லவா? கேட்பது நம்பெருமாள் அல்லவா? அங்கே குவிந்தனர் மக்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற திருவிழா. மக்கள் வெள்ளம் திரண்டது. ரங்கராஜனை காண முண்டியடித்த மக்கள் மீண்டும் அரங்கனை கண்ட பக்தர்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். ஸ்ரீரங்கம் பொன்னாலும் பொருளாலும் நிறைந்தது. அதன் பின்னர் ஸ்ரீரங்கம் பழைய நிலையை அடைந்தது. சித்திரை தேர் ஒரு திருப்பு முனையாக ஸ்ரீரங்கத்திற்கும் மக்களுக்கும் அமைந்தது என்பது வரலாறு. இதனால் ஸ்ரீரங்கத்தில் ஆண்டுதோறும் சித்திரை தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதனால்தான் இன்றளவும் மற்ற தேர்களை விட சித்திரை தேருக்கு பல்லாயிரக்கணக்கான கிராமத்து மக்கள் கலந்து கொண்டு நெல், கால்நடைகள் ஆகியவற்றை கோவிலுக்கு சமர்ப்பித்து அரங்கனை சேவித்து செல்கிறார்கள். இன்று விருப்பன் திருநாள் என காணும் தேர் உட்பட அத்தனை விழாக்களிலும் கிராமம் கிராமமாக கூட்டம் கூட்டமாக வரும் பக்தர்கள் ஆண்டாண்டு காலமாக தங்கள் குல வழக்கத்தின்படி தொன்று தொட்டு அரசன் ஆணைக்கிணங்க அரங்கனை காண வரும் கூட்டம். எந்த நாட்டிலும் எந்த தேசத்திலும் நடக்காத ஒன்றை இன்று வரை நிகழ்த்தி காட்டி வருபவன் அரங்கன் திருவரங்கன். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.